பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு போர்டு தேர்வு எழுதும் மாணவர்களின் கவனத்துக்கு. இப்போ எக்ஸாம் அப்படின்னாலே பல பேர் பேசப்படுறது பார்த்தீங்கன்னா handwriting, கையெழுத்து. ஸோ எப்படி வந்து நீங்கள் எக்ஸாமில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னா சூப்பராக handwriting இருக்கணும், பிரிண்ட் அடித்த மாதிரி இருக்கணும். handwriting நல்லா இருந்தால்தான் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் கிடைக்கும். ஓரளவு கரெக்டுனாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் இல்லை. ஏன்னா சம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் எழுதுறது பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக எழுதுறதுனால handwriting அவ்வளவு அழகாக இருக்காது. ஆனால் சில பேர் அழகாக எழுதுவாங்க, ஆனால் வந்து அந்த நாலேஜ் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், ஸ்டஃப் கம்மியாக தான் இருக்கும். பட் வந்து அவங்க வந்து நல்லா எழுதுவாங்களா ஒழிய அந்த அப்ளிகேஷன் ஆஃப் the mind, அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் நாலேஜுங்கிறது குறைவாக இருக்கும். பட் சில பேர்த்துக்கு அப்ளிகேஷன் நல்லா இருக்கும், நாலேஜ் நல்லா இருக்கும், ஸ்டஃப் இருக்கும். பட்டு handwriting ஸ்பீடாக எழுதுறதுனால வந்து அவங்கனால வந்து அந்த பிரிண்ட் அடித்த மாதிரி அழகாக எழுத தெரியாது, அது ப்ராக்டிஸ் ஆகலை. இது எப்படின்னா handwritingங்கிறது வந்து ஒரு சின்ன பாயிண்ட் தான், அதனாலேயே மார்க்கு போற்ற மாட்டாங்க எக்ஸாமினர்ஸ். கண்டென்ட் இருக்கணும். உங்களது உங்களுடைய handwriting பார்த்தீங்கன்னா லெஜிபிளாக இருக்கணும், அதே நேரத்தில் ரீடபுளாக இருக்கணும். Legible, readable, brief, short and ஸ்வீட்டாக இருந்ததுன்னா it's enough. Print அடித்த மாதிரி அழகாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க எக்ஸாமினர்ஸ் ரீடி ரீட் பண்ணி லெஜிபிளாக ரீட் பண்ணி மார்க் போகிற அளவுக்கு இருந்தால் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கலாம். அதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு தான் முக்கியம். நீங்கள் நாலு வரியில் வந்து ஸ்டோரி மாதிரி என்ன தான் நீங்கள் அழகாக எழுதி வைச்சாலும் அதுக்கு மார்க் கிடைக்காது. கதை எழுதுனீங்கன்னா அதுக்கு மார்க் கிடைக்காது, எவ்வளவு அழகாக எழுதி இருந்தாலும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ஸ்டஃப் இருக்குது, உங்களுக்கு நாலேஜ் இருக்குது. ஸ்டஃப்பு நாலேஜை வச்சு handwriting ஸ்பீடாக எழுதுறதுனால கொஞ்சம் லெஜிபிளாக இருக்குது, ஆனால் அழகாக இல்லைனாலும் அந்த கண்டென்ட்டை பார்த்து படிச்சுட்டு கண்டிப்பாக செவன் பர்சன்ட் மார்க் போடுவாங்க. ஸோ இதை பற்றி எல்லாம் ஒரி பண்ணாதீங்க. என்னோடய handwriting வந்து பேடாக இருக்குது, அதனால் மார்க் வராது, செவன் பர்சன்ட் இதெல்லாம் கிடையாது. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு, நாலேஜு, என்ன உங்களுக்கு கிராஸ்பிங் பவரு, எப்படி அப்ளிகேஷனு, ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணீங்களா, லெஜிபிளாக படிக்கிற மாதிரி நீட்டாக ப்ரெசன்டேஷன் பண்ணீங்களா, அதுதான் முக்கியம். அதே நேரத்தில் handwriting வந்து ரொம்ப பிரிண்ட் அடித்த மாதிரி எல்லாம் இருக்கணும்னு உங்களை நீங்களே வந்து நினச்சிக்கிட்டு அதுக்காக ஃபியர் பண்ணிவிட்டு அதுக்காக மெனக்கட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அதுக்காக உட்காந்து அழகாக இருக்கணும்னு எழுத ஆரம்பிச்சிங்கன்னா இந்த மெயினாக ஃபினிஷ் பண்ணுற டைம் இருக்காது. அந்த ஃபினிஷிங் டைம் இல்லாதனால பல கொஸ்டின்ஸ் வந்து லாஸ் ஆக வேண்டிய நிலைமைக்கு வரும். உங்களுடைய ஸ்டைல் என்னவோ, உங்களுடைய ரெகுலராக நீங்கள் எப்படி எழுதுவீங்களோ அப்படியே எழுதுங்க. அழகாக எழுதினால்தான் மார்க் வரும்னு நினைக்காதீங்க. கண்டென்ட் இருந்தால் கண்டிப்பாக மார்க் உண்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் எழுதுங்க, கண்டிப்பாக செவன் பர்சன்ட் வாங்குவீங்க. நன்றி, வணக்கம்.